Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஆரி கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நான் ஆரி கற்று முடிச்சிட்டேன், இனி நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலுமே சரி, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான Business ideas, அதுக்கப்புறமா ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா என்னென்ன நீங்கள் பார்க்கணும், என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதும் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். முக்கியமாக Rate fixing, மெட்டீரியல் குவாலிட்டி அதெல்லாமே எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் நம்மளோட ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நம்மளோட கோர்ஸ் பற்றி தெரியாத நிறைய பேர், இன்னும் சில பேர் நம்மளோட கோர்ஸ் வந்து எப்படி இருக்கும், டீட்டெயில்டு எப்படி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட டீச் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். கோர்ஸோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5000மோ 10,000மோ கிடையாது. நீங்கள் எல்லாருமே லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி நம்ம ஜஸ்ட் 999 999 ரூபாய்க்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் எடுக்கிறோம். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் பார்க்குற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆரி எம்ப்ராய்டரிக்கு உங்களுக்கு எந்த ஒரு நாலேஜுமே தேவையில்லை. ப்ராப்பராக ஒரு ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்தே நம்ம வந்து டீச் பண்ணிடுவோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் தாராளமாக நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் கோர்ஸ் ஃபீஸ் மட்டும் பே பண்ணி இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வரைக்குமே நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். அடுத்து நீங்கள் வந்து ஆரி எம்ப்ராய்டரி ஃபுல்லாக பழகி முடிச்சிட்டிங்க. இப்போ வந்து கஸ்டமர்கிட்ட இருந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஆர்டர் வருது. அதை வந்து எப்படி நம்ம பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு கஸ்டமர் ஆர்டர் தராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனோட ஃபோட்டோஸ் வந்து வாங்கிக்கோங்க. பின்ட்ரெஸ்ட்லேயோ கூகுள்லேயோ டிசைன் வந்து சூஸ் பண்ணி தருவாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனாக பண்ணுங்கள் அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது கண்டிப்பாக ரொம்ப சின்ன டிசைனாக ஒரு 1000லேருந்து 1500க்கு உள்ளே இருக்கக்கூடிய டிசைனாக வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப பெரிய டிசைனாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணவே நமக்கு 1 வீக்லேருந்து 10 டேஸ் தாராளமாக ஆகும். அப்படிங்கிறப்போ நமக்கே ஒரு போர் அடிச்சிடும், ரொம்ப டயர்டாக நீங்கள் வந்து ஃபீல் ஆயிருவீங்க. அந்த மாதிரி நம்ம ஃபீல் ஆகக்கூடாது. அதனால் முதல்ல சூஸ் பண்ணக்கூடியது சிம்பிள் டிசைனாக சூஸ் பண்ணுங்கள். அடுத்து கஸ்டமரோட ப்ளவுஸ் மெட்டீரியலை பாருங்கள். சில்க் காட்டன் மெட்டீரியல் தராங்களா, இல்லை சாரியில் உள்ள ப்ளவுஸ் துணி தராங்களா, இல்லை காட்டன் சாரீ மெட்டீரியலா, இந்த மாதிரி என்ன மெட்டீரியல் அப்படின்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் தருவாங்க இல்லையா, அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் பாருங்கள். ஒரு சிலருக்கு 34லேருந்து 44, 46 இதை மாதிரி அளவு குறையவோ கூடவோ வந்து ஒவ்வொருத்தரோட பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ப்ளவுஸோட அளவு வந்து இருக்கும் இல்லையா. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஃபேப்ரிக் வந்து இருக்கா, அவங்க கொடுக்குற துணி வந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஒரு கஸ்டமரோட பாடி மெஷர்மெண்ட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ப்ளவுஸோட பேக் நெக் வந்து திருப்பிக்கோங்க.
அளவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்லா அயன் பண்ணிக்கோங்க. நல்லா அயன் பண்ணிவிட்டு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நமக்கு வந்து எந்த ஒரு கரெக்ஷனுமே இல்லாமல் நம்மளால் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். பேக் சைட் திருப்பிட்டு ஸ்டிச்சிங் பாயிண்ட்டை வந்து நீங்கள் லெஃப்ட் டு ரைட் வந்து மெஷர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒரு 16 இன்ச்சஸ் வருது அப்படின்னா அதை வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 32 இன்ச்சஸ் வந்து வரும். இதுதான் இந்த பாடியோட சைஸ் 32 இன்ச்சஸ். இதே மாதிரி உங்களுக்கு 32லேருந்து 44, 46 ஒவ்வொருத்தரோட பாடிக்கு ஏற்ற மாதிரி இந்த சைஸஸ் வந்து வேரி ஆகும். அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமரோட நம்ம டிசைன் பண்ணக்கூடிய துணியோட அளவும் இருக்கணும். 44 செஸ்ட் சைஸை வச்சுட்டு நமக்கு வந்து 80 பாயிண்ட்லேயோ 1 மீட்டர்லேயோ கஸ்டமர் வந்து மெட்டீரியல் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதில் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரேமில் கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஸ்பேஸ் வந்து நிறைய இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ண முடியும். எதுக்காக நான் வந்து ஒரு 10 பாயிண்டாவது ஜாஸ்தியாக ஃபேப்ரிக் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள் நம்மளோட டிராயிங், அதாவது இதை வந்து ஒரு ஃபேப்ரிக்காக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம பேக் நெக் ட்ரா பண்ணுவோம். பேக் நெக்கோட ஆப்போசிட்டில் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து ட்ரா பண்ணுவோம். இந்த சைடில் வந்து ரெண்டு ஸ்லீவ் வந்து ட்ரா பண்ணுவோம். ஒருவேளை இதில் ஏரியா கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஸ்லீவை நம்ம இந்த இடத்துல கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரேமில் ஒரு 18 இன்ச் ஃப்ரேமில் வந்து டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு ஃபேப்ரிக் இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் அடிஷ்னலாக ஃபேப்ரிக் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரேம்லேயே ஏற்றுற மாதிரி இருக்கும். இது ப்ரைடல் ப்ளவுஸ் வந்து பண்ணுறீங்க, ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து கவர் பண்ணி டிசைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வந்து ஆட் பண்ணணும். இல்லை நான் பேக் நெக் மட்டும் இந்த பார்டர் நெக் மட்டும் ஒரு 1 இன்ச் ஆர் 1.5 இன்ச் 2 இன்ச்சஸ் வரைக்கும் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வந்து அட்டாச் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக இதுலேயே நீங்கள் வந்து ஃப்ரேமை வந்து ஏற்றிட முடியும். அடுத்து இப்போது நீங்கள் வந்து ஒரு ஹெவியான ப்ரைடல் ஸ்லீவ் வந்து ரெடி பண்ண போகிறீங்க. செக்டு பேட்டர்ன், கொடி பேட்டர்ன், இந்த மாதிரி ஒரு ப்ரைடல் ஸ்லீவ், இந்த செக்டு ஃபுல்லுமே இந்த ஸ்லீவ் ஃபுல்லுமே நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரேம் வந்து இந்த மாதிரி கவர் பண்ணுவோம் இல்லையா? நமக்கு இந்த சைடு எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் தான் நம்மளால் வந்து நல்லா இழுத்து டைட் வந்து பண்ண முடியும். ஆல்ரெடி நீங்கள் இந்த பேக் நெக்கும் நல்லா ஹெவியாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் உள்ள பீட்ஸ் ஆனது நம்மளோட ஃப்ரேமில் பட்டு அடிபட நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பேட்டர்னுக்கு இடையில கேப் கொஞ்சம் துணி ஜாஸ்தியாக இருந்தால் தான் ஃப்ரேம் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். புரிஞ்சுதான் நான் சொல்கிறது? இது வந்து நான் ரஃபாக ட்ரா பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அங்கங்கே ஏரியா வந்து ஃப்ரீயாக தெரியுது. இது பேக் நெக் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் வரைக்குமே கவர் ஆகும். ஓகேவா? ஒரு 10 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வாங்குறதுனால எதுவும் பெருசாக ஆக போகிறதில்ல. அதனால் கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து ப்ளவுஸ் பீட் வாங்கும்போது உங்களோட இன்ஸ்டேப் வச்சு மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இது வந்து எல்போ ஸ்லீவுக்கு ரொம்பவே பொருந்தும். நீங்கள் வந்து எல்போ ஸ்லீவ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் நோட் பண்ணியே ஆகணும். ஷார்ட் ஸ்லீவ் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணி டிசைன் வந்து பண்ணி கொடுத்துடலாம். எல்போ ஸ்லீவ் அப்படிங்கிறப்போ அடிஷ்னலாக ஃபேப்ரிக் கண்டிப்பாக வேணும், அது பார்த்துக்கோங்க.
இதை வந்து ஒரு ஃபேப்ரிக்காக நினச்சிக்கோங்க. இதில் வந்து பார்டர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு பெரிய பார்டர், இதில் வந்து சின்ன பார்டர். ஆப்போசிட் சைடில் பார்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு சாரியோட ப்ளவுஸ் மெட்டீரியல் அப்படிங்கிறப்போ இந்த பார்டர்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட ஆல்ரெடி நீங்கள் வந்து கேட்டுக்கணும், இந்த மாதிரி பார்டர்ஸ் இருக்குது, உங்களுக்கு பார்டர் வச்சு நான் டிசைன் பண்ணவா அப்படின்ட்டு நீங்கள் கேட்டுட்டு அதுக்கான ஏரியா வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸ்லீவுக்கு, பேக் நெக்குக்கு சூஸ் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து பார்டர்ஸ் விரும்புவாங்க, ஒரு சிலர் பார்டர் வந்து விரும்ப மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பார்டராக இருக்கும்போது பேக் நெக்கில் இந்த பார்டர் வேணுமா, இல்லை ஸ்லீவில் பார்டர் பெரிய பார்டர் கொடுக்கணுமா அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் வந்து டிசைன் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பார்டராக இருந்ததுன்னா அதில் வந்து நம்ம ஒர்க் பண்ணால் கூட அதிகமாக தெரிய வாய்ப்பு இல்லை. பிளெயினாக நம்ம வந்து டிசைன் பண்ணுறதுக்கும் பார்டர் மேலே ஹைலைட் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் வித்தியாசங்கள் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். பேக் நெக் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரும், பாதி பார்டர் வரும், அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்டிச் டிசைன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்லீவில் கேட்காங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து பார்டரை விட்டுட்டு எனக்கு பிளெயின் ஃபேப்ரிக்கில் வந்து ஸ்லீவ் வேணும் அப்படின்னு கேட்காங்கன்னா இதில் ஃபேப்ரிக் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஃபேப்ரிக் இல்லாத பட்சத்தில் அதே கலரில் வந்து நீங்கள் சில்க் காட்டன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸ்லீவில் இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸ்லீவோட பார்டரை விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஹைலைட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் ரஃபாக ட்ரா பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் பார்டர் வருது அப்படின்னா ஒரு சிலர் இந்த பார்டரை விட்டுட்டு இந்த இடத்துல டிசைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Sugar bead, moti bead, metre chain அப்படின்னு வந்து தனியாக ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க. அந்த பார்டர் தனியாக, நம்மளோட டிசைன் தனியாக. உங்களோட கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுங்க. அதே போல் கஸ்டமர் கொடுக்குற அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு பேக் நெக்கில் இறக்கம் வைங்க, டீப்பில் கொஞ்சம் ஜாஸ்தி வைங்க, அது போக எனக்கு ஸ்லீவ் வந்து டைட்டாக இருக்குது, ஷோல்டர் வலியுது, இந்த மாதிரி கரெக்ஷன் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணாதீங்க. தெளிவாக இருக்கக்கூடிய ப்ளவுஸை வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் அப்படின்னா இந்த கரெக்ஷன் எல்லாமே நீங்கள் ஈஸியாக Marking இல் வந்து சரி பண்ணிடுவீங்க. இல்லை உங்களுக்கு டெய்லரிங் தெரியாது அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயமும் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து நான் ப்ளவுஸ் ஃபுல்லும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எவ்வளோ ரேட் வருதுன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆரி எம்ப்ராய்டரி பற்றி நல்லா தெரியும், மெட்டீரியல் நம்ம என்ன ரேட்டில் போட்டிருக்கோங்கிறது தெரியும், அதில் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும், நமக்கு டைம் எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். அதை எல்லாமே தாண்டி நமக்கு வந்து கண்டிப்பாக முதுகு வலி, ஷோல்டர் வலி, கை வலி, எல்லா வலியையும் தாண்டி தான் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை வந்து பண்ணி கொடுக்குறோம். அப்படிங்கிறப்போ அதுக்கான ஊதியம் வந்து நமக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் வந்து 1500 ப்ளவுஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களோட கஸ்டமருக்கு ஆரி பற்றி நாலேஜ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வந்து இதுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் தான் வரும்னு நினச்சேன், 1100 ரூபாய் தான் வரும்னு நினச்சேன், நீங்கள் என்ன 1500 சொல்கிறீங்க, நீங்கள் என்ன 2000ன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி சொன்னாங்கன்னா நமக்கு தான் அது லாஸ். அதனால் நீங்கள் முதல்லையே ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நிதர்சனமான உண்மை. அதை தான் நான் சொல்கிறேன். இதை நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் நானும் உங்கள் கூட டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். நிறைய ஐடியா சொல்லணும்னு நினச்சேன். வீடியோவை ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு டிப்ஸ் வேணும் அப்படின்னா பார்ட் 2 அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய Rate fixing கிளாஸஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆரி எம்ப்ராய்டரி நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட கோர்ஸில் வந்து ஒன்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. 999க்கு 3 மந்த் டியூரேஷனில் கோர்ஸ் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் பார்க்குற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி சீக்கிரமே ஜாயின் பண்ணிக்கோங்க.